மகிழ்ச்சி நடத்து கொண்டிருக்கிறேன். இந்த கம்யூனியை பாருங்க கரூர் வரம் விவசாயத்தை மறுபடியும் திரும்ப மக்களுக்கு பொருளாதாரத்தை கொடுக்க வேண்டும். குறிப்பாக நீர் மேலாண்மையை மேம்படுத்த வேண்டும். தெலைவுக்கு பாறவே திட்டமிற்கு கூடிய பாரையா கட்சி இறங்கிய கரூர் பாராளுமன்ற தொகுதியிலும் வரவேண்டிய வேண்டியது பெரிய அவசியம் நமக்கு இருக்குங்க. ஒரு பக்கம் பாருங்க திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொன்னால் தமிழகத்தை கடங்கார மாநிலமாக மாற்றி விட்டிருக்கார். நேத்து முதலமைச்சர் போட்ட பட்ஜெட்டை பாத்திருப்பீங்க. எட்டு லட்சத்தி இருபத்தி மூன்று ஆயிரம் கோடி கடன் நம்முடைய குழந்தைகள் கட்டுவதற்கு எண்பத்தி ஆறு ஆண்டுகள் வேண்டும் எண்பத்தி ஆறு ஆண்டுகள் உங்க குழந்தை குழந்தை வந்து குழந்தை குழந்தை வந்து பேரனுக்கு பேர வந்துடும் எண்பத்தி ஆறு ஆண்டுகள் வேண்டும் எட்டு லட்சத்தி இருபத்தி இப்ப இருக்க நிலை போய் கட்டுறதுக்கு என்ன செய்யலாம் ஒரு குடும்பம் நல்லா இருக்கணும் அவன் கமிஷன் அடிக்கணும் அவன் கோழி கடன் வாங்க கடன் வாங்க வாங்கிற கமிஷனர் கடற்கால திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு மட்டுமே ஐந்து லட்சம் கோழிய கடன் இருந்துதான் எட்டு லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரம் கோடி கூட்டம் போய் தீர்றான் தொடர்புக்கு பார்வை எங்கேயோ பார்த்தாலும் கூட சாராயம் நாற்பத்தி நான்காயிரம் கோடி காசுமாருக்குல இருந்து வரக்கூடிய அரசு வருமானம் மட்டுமே தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி எல்லா இடத்திலும் சொல்றோம் இதை உறுதியாக சொல்கின்றோம் பாரதிய ஜனதா கட்சி நிச்சயமாக கல் கடைகளை திறக்கும் என்பதிலே உறுதியோடு இருக்கின்றோம் ஒரு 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 குழந்தை பத்து பணமரம் சமையா ரெண்டு குழந்தை ஒரு வீட்டில இருந்து அப்பா அம்மாவை பார்த்து எப்படி நம்புறீங்களோ பத்து அந்த வருமானம் என்ற பத்து பணமரம் கொடுத்தது இன்னைக்கு பணமரம் போன்ற ஒரு தங்கத்தை முன்னால் வைத்துக் கொண்டு

வைப்பதற்கே சமூகம் போய் கொண்டிருந்தார் பதவியை வேண்டாம் என்று சொல்லி வெயில் கிடைக்கிறார் அவருடைய தம்பி இருநூத்தி எண்பது நாட்களாக ஒரு சாதாரண பிப்பாகி அவருடைய காவல்துறை இருபத்தி மணி நேரத்தில் நாட்களாக ஒரு தம்பியை காவல்துறை பிடிக்கவில்லை என்றால் இது தமிழகத்தினுடைய காவல்துறைக்கு தலைமுடிவா இல்லது ஊழல்வாதிகளுக்கு காவல்துறை ஒத்துழைக்கிறதா அரசாங்கம் ஒத்துழைக்கிறதா இந்தியாவில் அரசாங்கம் என்றால் கட்சிகள் என்றால் ஊழல் கட்சியும் ஜனநாயகத்தையும் ஊழலை பிடிக்க முடியாது பாராளுமன்றத்திலே பணத்தை வைத்து குதிரை பேரம் செய்த எந்த மந்திரியாக இருந்தாலும் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தை பாருங்க முப்பத்தி அஞ்சு மந்திரியில் பதினோரு மந்திரிகள் மீது ஊழல் வழக்கு நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிறார் ஒரு மந்திரி சிறையில் இருக்க ஒரு மந்திரி எந்த நேரமும் சிறைக்கு செல்லக்கூடும் என்று இருக்கிறார் அடுத்த அஞ்சு மந்திரிக்கு எப்ப வேண்டுமானாலும் தீர்ப்பு வரும் என்று